மொதல் பிள்ளைக்கு பதினாறு, ரெண்டாவது பையனுக்கு பதினஞ்சு.
படிக்கிறேனா?
இல்லை, மூத்தவன் படிக்கலை, சின்ன பையன் மட்டும் படிக்கிறான்.
மொதல் பிள்ளைக்கு நல்லா இருந்தால் ரெட்டை. மொதல் பிள்ளைக்கு நல்லா இருக்குப்பா. மற்ற ரெண்டாவது பிள்ளைக்கு
ஆமாம்.
கிரகம்லாம் நல்லா இருக்குது. சரியா? இந்த மகளுக்கு உனக்கு நேரம் சுற்றுற சரியில்லை. சரியா? தெரியுதா தெரியலையா?
எனக்கு இந்த பக்கம் தெரியாது ஐயா. வீட்டுக்காருக்கு.
வீட்டுக்காருக்கு உங்கள் ரெண்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேத்துக்குமே நேரம் சரியில்லை.
ம்.
பிள்ளைகளுடைய நேரம்லாம் நல்லா இருக்கும். சரியா? உங்களுக்கு நல்லா நல்லா இல்லை. சரியா? தகுதியாக கொடுங்க. ஆமாம், நல்லா வச்சுட்டு தீர்ந்து போயிட்டாங்க. சரியாப்பா? சரியான முடக்கந்தையா. சரியா? பழுத்துட்டே போய் கிடக்கு. என்ன திருவோடு இருக்காதே என் கதைன்னு சொல்லியிருக்க. உண்மையா?
ஆமாக்கா.
முனியே இல்லை. மனசெல்லாம் பற்றிட்டே எரியுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கீங்க. சரியாடா? அப்படி இருக்குது. பின்னிக்கிட்டே கிடக்கு பிரச்சனையும் வம்பு வழக்கம்.
ம்.
உண்மையா?
ம்.
பரந்த மனசு, கண்ணீருக்கு பஞ்சமில்லாத மக.
ம்.
சரியா? உள்ளம் நல்லா செய்யணும் வைக்கணும் பெருந்தன்மையாக இருக்கிற, ஆனால் எடுத்து கொடுக்க வழி இல்லை.
ம். அது.
உண்மையா? உன்னுடைய வாழ்க்கை வந்து காயும் பழந்தே ஒரே மாதிரி இல்லை. இந்த வ கனியவே பார்த்துக்க, உன்னுடைய நிலைமை இதே.
ம்.
இந்த காய் இந்த பழம் வாழ்க்கையில் வந்து க க கச்சு போய் கண்ணி போய் என்ன வாழ்க்கையில் வந்து எப்படி வாழ போகிறோன்ற வழி தெரியாமத்தே உட்காந்துருக்க.
ம்.
உண்மையா?
ம்.
ஆனால் வாழ்க்கை இந்த பழம் மாதிரி வரும். அந்த நம்பிக்கை வை.
வரும். சரி, நம்பிக்கை இருக்கு.
சரியா? ஆமாம். இந்த காய் மாதிரி இப்போ இருக்கோம் அப்படின்னு கவலைப்படுற, அந்த பழம் மாதிரி நீ வந்துடுவ.
வந்து. சரி.
அந்த நம்பிக்கை உன்கிட்ட இருக்குது. சரியா? நம்மளுடைய வாழ்க்கை வந்து உனக்கு என்றைக்குமே ஏத்தமும் இறக்கமும் தான்.
ம்.
சரியா? உன் வீட்டில் நாயோ ஆடோ இருக்கா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எதுவுமே வாயிலா செய்யணும் எதுவுமே இல்லையா?
எதுவுமே கிடையாது. அது வளர்த்தாலே எங்களுக்கு ஒத்து வரல.
சரி,
மூணு நாய் வளர்த்தோம், மூணு நாயுமே செத்து போயிடுச்சு.
அதே ஏதோ வருது.
எங்கள் வீட்டில் வந்து ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அது யார், எந்த வழியில் வந்து இருக்குது, அப்போ யார் மேலே
ம்
ஆத்தா வர்றப்ப கேட்டுருடா.
இருக்குது?
ஆ
ஆ ஆ
ஆத்தா வர்றப்ப கேட்டுரு.
சரியா?
பிள்ளைங்களுக்குலாம் எதுவுமே இல்லை, எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு தான்.
கட கடன்னு. ஆ.
சரி, அது உண்மைதான்.
ரெண்டு பேருக்குமே சரியில்லை.
இந்த பிள்ளை செத்து போயிடும்ன்றெல்லாம் முடிவு கொடுத்தான்.
ஐயோ, ஏன் சாகுறீங்க? சரியா?
ஆத்தா இருக்கா நம்மளை காப்பாத்த. எந்த வழியிலையும் அவ வந்து காப்பாத்துவா.
சரி, தெய்வத்தாசை நம்பிக்கை வாழ்ந்துருக்க. தெய்வத்தாசை உனக்கு நல்லாயிருக்கு.
சரி
சரியா? நம்பிக்கை அந்த தாய்தே.
சரி,
சரியாடாம்மா? இப்போ இதில் சொன்னது பூரா உண்மையா?
உண்மைதாங்க, உண்மைதான்.